ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? நம்ம மசால் காட்டில் ஒரு கீரை செடி பார்க்கறது தான் போகிறேங்க. இந்த கீரை செடி பாருங்கள், இதுதான். இந்த கீரையோட பேர் வந்து அப்பக்கோவா கீரைன்னு சொல்லுவோம். இந்த கீரையில் மெ நிறைய மெடிசன் சம்மந்தப்பட்ட யூஸ் இருக்குது. இந்த கீரையை வந்து இரும்பு சத்து, கால்சியம் சத்து நிறைய இருக்கிறனால நம்ம பிறந்த குழந்தைகளுக்கு இந்த தலையை பொறித்து இது கூட ஆவரம்பூ, வேப்பங்கொழுந்து, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்தி குழந்தைகளுக்கு தேய்ச்சி குளிப்போம். மறுபடியும் குழந்தைகளுக்கு சளி பிடிச்சுன்னா இந்த தலையை பொறித்து இதோட சாற்று எடுத்து பாலில் ஒரு சொட்டு கலந்து கொடுத்தோம்னா சளி அப்போவே நீங்கிரும். அது போக நம்ம வீட்டு மாடுகளுக்கு வந்து மடி வீங்கி இருந்ததுன்னா இந்த தலையை பொறித்து வெங்காயம் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி தேய்ச்சோம்னா மடி வீக்கம் கம்மியாகும். இது வந்து எங்கே பார்த்தாலும் நீங்கள் விடாதீங்க, இதை கொண்டு வந்து வீட்டில் வளர்க்கலாம் நம்ம. இது வந்து நிறைய யூசஸ் நம்மளுக்கு. இது வேலிகள்லாம் படர்ந்துருக்கு இந்த செடி, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.